குரங்கு, மூளை வளர்ச்சி இல்லாதவள் என வாழ்க்கை முழுக்க கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளான deepthi jeevanji இன்று உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் பாரிஸ் பாரா ஒலிம்பிக்ஸில் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். ஆந்திர பிரதேசத்தின் வாரங்கல் மாவட்டத்தில் பிறந்த deepthi jeevanji அறிவுசார் குறைபாட்டுடன் பிறந்ததால் இளம் வயதிலிருந்தே பல சவால்களை சந்தித்துள்ளார். சூரிய கிரகணத்தின் போது பிறந்ததால் தீப்தியின் தலை சிறியதாக இருந்ததாகவும் உதடு மற்றும் மூக்கு சற்று வித்தியாசமாக இருந்ததாகவும் அவரை பார்த்து எங்கள் கிராமத்தினரும் உறவினர்களும் மன வளர்ச்சி குன்றியவர் என்றும் குரங்கை போல முக அமைப்பை உடையவர் என்றும் கிண்டல் செய்ததாகவும் அவரின் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தீப்தியை ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அனுப்பும்படி உறவினர்கள் அழுத்தம் கொடுத்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். தெருவில் விளையாடும் போது அடிக்கடி சக தோழர்களின் கேலி கிண்டலுக்கு தீப்தி ஆளாக நேர்ந்தது. குரங்கு என போகும் இடமெல்லாம் அவரை எள்ளி நகையாடி இருக்கிறார்கள். ஆனால் இன்று அத்தனை தடைகளையும் தவிடுபொடியாக்கி தன்னம்பிக்கையுடன் உலக அரங்கில் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் deepthi jeevanji.